விவசாயத்தில் இது நவீன முறை. இன்று காலை ஒருவர் அதை பற்றி விளக்கி சொன்னார். அது எங்கள் கிராமத்திலும் எங்கள் நிலத்திலும் அந்த முறை தற்பொழுது இருக்கிறது என்பது இந்த நாற்று முளைத்ததை பார்த்து தெரிகிறது. அதாவது தண்ணீர் ஊற்றாமல் பிளாஸ்டிக் அந்த தரை போல அதை விரித்து அதில் மண்ணை வைத்துவிட்டு அதில் மீது நெல்லை, நல்ல நெல் விதையை தூவி விடுவார்கள். இதுபோல் அந்த கட்டம் கட்டமாக அந்த கட்டத்தில் வைத்து தூவி விட்டு வரும் பொழுது தொடர்ந்து அவர்கள் தண்ணீரை தெளித்து வருவார்கள் ஒரு வாரம். அதற்கு பிறகு இப்படி நாற்று, அதாவது நெல்லானது இப்படி புல் போல சின்ன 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 சின்னதாக வளர்ந்து வந்துவிடும். நன்றாக ஓரளவுக்கு ஒரு உயரத்தமாக வளர்ந்த பிறகு பிறகு அதிலிருந்து எடுத்து பறித்து அதை நட்டு விடுவார்கள். நட் நடுவதற்கு எந்த முறை என்றால் அதற்கென்று ஒரு எந்திரம் இருக்கிறது. அந்த எந்திரம் மூலம் இவர்கள் நடவுவார்கள். நடவிட்ட பிறகு நல்லாக வளர்ந்து நெற்கதிர்கள் வந்து முளைத்து அது அறுவடை செய்யும் நேரத்தில் வேறொரு எந்திரத்தை கொண்டு வந்து அவர்கள் அறுத்து விடுவார்கள். அறுத்ததை அதை வேறொரு எந்திரம் மூலம் அதை பிரித்தெடுத்து அதில் இருக்கிற வைக்கோலை தனியாக பிரித்து வெறும் நெல்லை மட்டும் எடுத்து இன்னொரு எந்திரம் மூலம் அதை ஒரு மூட்டையாக அவர்கள் வைத்து கட்டிவிடுவார்கள். இப்போது இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் தற்பொழுது இங்குதான் இருக்கிறது. இதை மறையூர் கிராமத்தில் பார்த்தேன். இப்போது எங்களுடைய தோட்டத்திலே வயலிலே இதை போல செய்திருப்பதை இன்றுதான் நான் தெரிந்து கொண்டேன். எனது தமையனாரிடம் கேட்டபொழுது, ஆமாம், இப்பொழுது இந்த முறையில்தான் செய்கிறோம் என்று சொன்னதை அதை ஒரு வீடியோவாக எடுத்து எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்பதற்காகத்தான் இது வீடியோவாக நான் பதிவு செய்கிறேன். இந்த தொழில்நுட்பம் ஏற்கனவே பலருக்கு சென்றடைந்திருக்கும். மேலை நாடுகளில் இருந்துதான் இந்த இந்தியாவிற்கும் வந்திருக்கும், தமிழ்நாட்டிற்கும் வந்திருக்கும், மறையூர் கிராமத்திற்கும் வந்திருக்கும், பல கிராமத்திற்கு பரவியும் இருக்கும். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுகிறேன். நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கலாம். அதுவே.
நான் மறையூர் கிராமத்திலிருந்து, எங்கள் தோட்டத்திலிருந்து, வயலில் இருந்து நான் பேசுகிறேன்.